சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற வல்ல நாயன் அல்லாஹு ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்திலே அஞ்ஞானங்களை அப்புறப்படுத்தி மெஞ்ஞானங்களை போதித்து அநீதிகளை அப்புறப்படுத்தி நீதிகளை நிலைநாட்டிய நீதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் எல்லா சொற்களையும் செயல்களையும் தங்களது வாழ்க்கையிலே முழுமையாக அப்படியே ஏற்று பின்பற்றி ஒழுகிய அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், குறிப்பாக இந்த உலகிலே உண்டான முஃமினான முஸ்லிமான முத்தகீன்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய கருணையும் கிருபையும் என்றென்றும் நிலைத்து நின்றிடுக, செறிந்திடுக, பொழிந்திடுக. இந்த மெஹராஜுடைய இரவு நாம் இப்போ பயான் பண்ணுறோம். ஆனால் இது ஒரு கூட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் வெளியே இருந்துக்கிட்டு பிதுஅத்து பிதுஅத்து பிதுஅத் செய்கிறாங்க பிதுஅத் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூச்சலிட்டு கொண்டு இருப்பது, சொல்லிக்கொண்டு இருப்பதையே நாம் பார்க்கிறோம். பிதுஅத்துனா என்ன அப்படிங்கிற அந்த அடிப்படை விஷயத்தை அவங்க விளங்காததின் காரணத்தினால் அல்லது தவறான விளக்கம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதின் காரணத்தினால் அப்படி அப்படி ஒரு வார்த்தையை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டி இருக்கிறது. சரி, பிதுஅத்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம விளங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பயான் பண்ணுறது பிதுஅத்தா இல்லை இது ஒரு நல்ல காரியமா அப்படிங்கிறத நாம் நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு முடிவுக்கு வந்து விடலாம். பிதுஅத்துன்னா பிதுஅத்துன்னு குற்றம் சாட்டக்கூடியவர்கள் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், நான் சப்ஜெக்டுக்குள்ளே போகிறேன், அதுக்கு முன்னாடி இந்த செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு உள்ளே போயிடுறேன் இன்ஷா அல்லாஹ். பிதுஅத்து அப்படின்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காரியத்தை சுட்டி காட்டி இது ரசூல்லா செஞ்சிருக்கிறாங்களா, இது சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்களா, ரசூல்லா இந்த செய்த செய்த இந்த காரியங்களை பின்னால் வந்த இமாம்கள் செய்திருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் செய்யாத ஒரு காரியத்தை அது செய்தால் அது பிதுஅத்து அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பிதுஅத்துக்கு நவீன நவீன விஷயங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. அந்த விளக்கம் தவறான விளக்கம். ரசூல்லா செஞ்சிருக்கிறாங்களா, சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்களா, அவங்க செஞ்சதுதான் நாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிற அந்த விளக்கம் இருக்கே, அது தவறான விளக்கம். சொன்னோன்னா நமக்கெல்லாம் பகீருங்கும். என்ன ரசூல்லாவும் சஹாபாக்களும் செஞ்சது செஞ்சதுதானே செய்யணும், அது இல்லாமல் அது தப்புன்னு சொன்னால் அப்போ என்ன அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளெல்லாம் ஓடும் ஒரு கேள்வி எழும். என்னன்னு சொன்னால் பித்அத் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆனும் ஹதீதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையும் வரலாறும் சொல்லும் செயலும் குர்ஆனும் எவைகளையெல்லாம் அனுமதித்திருக்கிறதோ, செய்வதற்கு அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதோ, செய்யறதுக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னா அடிப்படை முகாந்திரம் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இருக்குன்னு சொன்னா அந்த காரியத்தை செய்யலாம். அது வந்து பித்அத் கிடையாது. ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்களான்னு அவசியம் இல்லை. அந்த குர்ஆன்லையும் ஹதீஸையும் இதற்கு அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதோ, அடிப்படை முகாந்திரம் இருந்துச்சுன்னு சொன்னா தாராளமாக நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னா செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பித்அத், இது பித்அத்தா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு விளங்கி போயிடும். நம்ம என்ன செய்யறோம், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நிகழ்ச்சியை பற்றி பேசுகிறோம், அதை சார்ந்து இருக்கிற விஷயங்களை பற்றி பேச போகிறோம், அல்லாஹுடைய வல்லமைகளை பற்றி பேச போகிறோம், இன்னும் இது போன்று இருக்கக்கூடிய மார்க்க சம்பந்தமான விஷயங்களைத்தான் நாம பேச போகிறோம். இதை பேசுனா பித்அத்துன்னு சொன்னா எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? யாரும் ஏற்றுக்க மாட்டோம். கண்டிப்பா யாருமே உண்மையான மூமின்கள், அல்லாஹ் மீது ரசூலின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் ரசூலையும் பேசுறத போய் பித்அத்துன்னு சொன்னா எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறத என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க உறுதிப்பாட்டுக்கு வந்துருவாங்க இன்ஷா அல்லாஹ். ஆக இது பித்அத்தான விஷயம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு நாம முதல்ல வந்துருவோம். சரி, இப்ப பாருங்க, நமக்கு மேராஜுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் அநேகமாக நாம் எல்லோருமே அடிக்கடி கேட்டிருக்கிறோம், ஒவ்வொரு வருடமும் கேட்டிருப்போம். அது இல்லாமல் இடைப்பட்ட காலங்களிலேயும் நம்ம பல விஷயங்கள் பல பயான்களில் கேட்டிருப்போம். இன்னைக்கு நிறைய வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்கள் நிறைய இருக்குது. சமூக வலைத்தளங்கள் மூலியமா என்ன செய்யறோம்னு சொன்னால் நாம் அது சம்பந்தமான விஷயங்களை நாம் கேட்டு இருப்போம். இப்போ நம்ம இன்னைக்கு இந்த மெஹராஜுடைய செய்தியிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடங்கள் என்ன, ஒரு சில பாடங்களை மட்டும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்த்துட்டு முடித்து முடித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நமக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பள்ளி, பைத்துல் முகத்தஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பைத்துல் முகத்தஸுக்கு போனாங்க. அங்கிருந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அதற்கடுத்து விண்ணிலே பயணம் செய்தார்கள். ஏழு வானங்களை கடந்தார்கள். அரிசை சந்திருக்கா சந்தித்தார்கள், குர்சை சந்தித்தார்கள், சொர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தாங்க, சித்ரத்துல் முன்தஹாவுக்கு போனாங்க. இப்படி நிறைய வரிசையான எல்லா செய்திகளும் நாம் அறிந்திருக்கிற செய்தி. நான் அந்த வரலாறுக்குள்ள நான் போகவே இல்லை. மிஅராஜுடைய அந்த வரலாறுக்குள்ள நான் போகாமலேயே அது சம்பந்தமான பாடம் நமக்கு என்ன, அந்த வரலாறு நமக்கு தெரியும் ஏற்கனவே. அதனால திரும்ப திரும்ப அதையே சொல்ல சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் சொல்லுவோம். அப்படி திரும்ப திரும்ப அதையே சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுக்குள்ளெல்லாம் ஓடும், அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்கிறாரு அஜித்துன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் வெளியே சொல்லலைனாலும் மனசுக்குள்ள ஆமாம் இதெல்லாம் கேட்கலையா, இதெல்லாம் கேட்டு தானே வச்சிருக்கிறோம், திரும்ப இன்னைக்கும் திருப்பி அதைத்தான் சொல்லணுமா அப்படி என்ன செய்வோம்னு சொன்னால் மனசுக்குள்ள நமக்கு ஓடும். அதனால் அன்பிற்கினியவர்களே, நான் வரலாற்று நிகழ்வை நான் சொல்லாமல் அதிலிருந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு என்ன பாடங்கள் கொடுக்கிறது என்ற விஷயத்தை மட்டும் நாம் சொல்ல இன்ஷா அல்லாஹ் முடிவெடுத்திருக்கிறோம். அதை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ அல்லாஹ் குரான்ல பதினேழாவது அத்தியாயம், அல்லாஹ் குரான்ல பதினேழாவது அத்தியாயத்தில் அதாவது பதினஞ்சாவது ஜுசுவு ஆரம்பிக்குது பாருங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரான் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனுடைய தர்ஜுமாவும் நீங்கள் எடுத்து படித்து பாருங்க. பதினேழாவது அத்தியாயம் முப்பு முப்பது ஜுசுக்களில் பதினஞ்சாவது ஜுசுவு. அந்த பதினேழாவது அத்தியாயத்தில் முதல் வசனம், முதல் வசனத்தில் அல்லாஹ் இந்த நிகழ்வை பற்றி சொல்லி காட்டுறான். இந்த நிகழ்வை பற்றி சொல்லி காட்டுறான். ஒரு காலகட்டத்தில் இந்த பித்அத்துன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஏகத்துவ பிரச்சாரம்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா. ரசூலுல்லாஹ் மெஹராஜுக்கே போகலை அப்படின்னு சொன்னாங்க. மெஹராஜுக்கே போகலை அப்படிலாம் இல்லை, அது கனவு, ரசூலுல்லாஹ் கண்ட கனவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டார்கள், ஒப்புக்கொண்டார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த வசனத்தில் உள்ள சில விஷயங்கள் அவர்களை ஒப்புக்கொள்ள வைத்திருக்கிறது. இந்த வசனத்தை அவங்க சரியா ஆய்வு பண்ணாததுனால அல்லது முன்னோர்களாகிய இமாம்கள் ஆய்வு செஞ்சு கொடுத்திருக்கிற அந்த விஷயத்தை சரியா பார்க்காததுனால அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ ஒற்று ஒத்துக்கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய மனமாற்றங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா வரவேற்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு இன்னும் நிறைய மனமாற்றங்களை கொடுக்கும்னு சொல்லி நாம துஆ செய்து கொள்ளுகிறோம். சரி பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது? சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். இதுதான் அந்த வசனம், முழுமையான முதல் வசனம் இந்த ஒரு வசனம். இதுல வந்து இதில் பொருளை மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேன். சொல்லிட்டு இதில் என்ன அப்படிங்கிற செய்தியை இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்து சொல்ல வருகிறேன். சுபஹான் அல்லதி, சுபஹான அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹு பரிசுத்தமானவன். அல்லாஹு வந்து பரிசுத்தமானவன், அவனுக்கு ஈடு இணை நிகர் எதுவும் அவனுக்கு எதுவுமே கிடையாது. அவன்தான் எல்லாம், எல்லாம் அவன்தான். அவனுக்கு நிகர் அவன்தானே தவிர அவனுக்கு வேறொரு நிகர் இல்லை. எல்லா விஷயங்களை விட்டும், எல்லா விதமான ஷிர்க்குகளை விட்டும், எல்லா விதமான விஷயங்களை விட்டும் அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா அல்லாஹ் பரிசுத்தவானாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் முதல்ல தன்னை பற்றி சொல்லிட்டு அதற்கடுத்து சொல்றான், அல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியாரை இரவு நேரத்திலே நடத்தாட்டி சென்றான். அஸ்ரான்னு சொன்னா இரவு நேரத்திலே நடத்தாட்டி கொண்டு போவது, நடத்தி கொண்டு போவது அர்த்தம். என்ன செஞ்சான்னு சொன்னா தன்னுடைய அடியாரை இரவு நேரத்திலே அழைத்து சென்றான். இந்த இட இந்த வசனம் தான் இன்னைக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா எந்த வார்த்தை அப்படின்னு சொன்னா இதுல பி அப்திஹி, அப்துங்கிற அந்த வார்த்தை தான் என்ன பண்ணிருக்குன்னு சொன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்கிற செய்தி. என்ன அப்துன்னா அடியார். இந்த இதுல போய் என்ன மாற்றம், அன்னைக்கு என்ன அன்னைக்கு என்ன விளங்கல, இன்னைக்கு என்ன விளங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, அப்துன்னு யாருக்கு சொல்லுவோம்? சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்களேன். அப்துன்னா யாருக்கு சொல்லுவோம்? அப்துன்னா அடியாருன்னு சொல்றோம், ஒரு அடியாருன்னு சொல்றோம். யாரை பார்த்து சொல்லுவோம்? நம்மளை பார்த்து இந்த பூத உடல் உள்ளதான் சொல்லுவோம். பூத உடலே இல்லை, ஒரு காற்றை பார்த்து சொல்லுவோமா? வேற எதையாவது பார்த்து ஒரு அடியாருன்னு சொல்லுவோமா? பூத உடலோடு உயிரோடு இருக்கக்கூடிய இந்த உடல் தான் என்ன செய்வோம் நம்ம? இதை பார்த்துத்தான் அடியார் என்று சொல்லுவோம். அல்லாஹ் அதை தான் சொல்றான். அப்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தி என்னுடைய அடியார் அப்படின்னா இந்த உடலோடு அப்படின்னு அர்த்தம். இந்த உடலோடு, இந்த உயிரோடு, இந்த ஆன்மாவோடு, ஆன்மா இருக்கிற இந்த உடலோடு என்ன பண்ணான்னா அல்லாஹ் ஹக் சுபஹானஹு வ தஆலா, பரிசுத்தமான அந்த அல்லாஹ் தன்னுடைய அடியாரை இரவு நேரத்திலே என்ன செஞ்சான்னு சொன்னா, லைலங்கிற வார்த்தையை பின்னாடி மீண்டும் அல்லாஹ் போடுறான். இந்த இரவு நேரத்திலே அல்லாஹ் என்ன பண்ணா மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து, அதாவது மக்காவில் காபத்துல்லாவில் இருந்து இலல் மஸ்ஜிதில் அக்குசல்லதி, இலல் மஸ்ஜிதில் அக்குசா, மஸ்ஜித் அக்குசான்னு சொன்னா பைத்துல் முகத்தஸ். இன்னைக்கு பாலஸ்தீனத்துல ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க, ஒரு பள்ளி வாசல் இருக்குல்ல, அந்த இடம் தான் பைத்துல் முகத்தஸ் இருக்கிற இடம். அந்த இடம் வரை அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா ஓர் இரவிலே நடத்தாட்டி சென்றான் அப்படிங்கிறது சொல்லப்படுகிற செய்தி. இந்த அப்துங்கிற வார்த்தை தான் இன்னைக்கு மனமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. ஆமா, அப்துன்னு சொன்னா இந்த ஆன்மாவோடு இருக்கக்கூடிய, உயிரோடு இருக்கக்கூடிய இந்த உடலுக்குத்தான் சொல்லப்படும். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கனவு கனவு கண்ட விஷயம் இல்லை இது. உடலோடு அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான்னு சொன்னா வானத்திற்கு அவர்களை விண்ணேற்ற பயணத்திற்கு அழைத்தான் என்கிறத ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.